ஃபஸ்ட்டு இந்த சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, நாலு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ் புளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி திரும்ப தாளிக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. இது தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறோம். இப்போ தோசை தோசை பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன், நான்ஸ்டிக் தோசைக்கல் வச்சுருக்கேன். ரெண்டரை மாவு அந்த கரண்டியில் எடுத்துட்டு நல்லா நைஸாக கொஞ்சம் பெருசாக ஊற்றி எடுத்துக்கலாம். லைட்டாக மேலே எண்ணெய் தெளிச்சுக்கலாம். இப்போது மேலே கொஞ்சம் தோசை வந்து நல்லா ட்ரை ஆகி நல்லா கொஞ்சம் பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். பாருங்கள், நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி எடுத்தோம்னா சப்பாத்தி மாதிரி இருக்கும். பாருங்க, சப்பாத்தி மாதிரி இருக்கு பாருங்க. திரும்பவும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் திரும்பவும் அதை நல்லா வேக விட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஹை ஃப்ளேம்லேயே மாற்றி மாற்றி வச்சு அடிப்பகுதியும் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் திரும்ப இதே மாதிரி ஒரு டூ த்ரீ டைம்ஸ் இது மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நான் திருப்பி போடுறேன். அடிப்பகுதி வந்துட்டா கூட மேலே லைட்டாக பபுள்ஸாக வரும். இங்கே பாருங்க, சப்பாத்தி மாதிரி இருக்கு பாருங்க. இதே மாதிரி ஒரு டூ த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி மாறி மாறி நீங்கள் திருப்பி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு எப்படின்னா ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். தோசை சூப்பராக இருக்குங்க. இந்த துவ இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னொரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டரை ரெண்டரை மாவு கரண்டி எடுத்து நல்லா பெருசாக ஊற்றி எடுத்துக்கலாம். மேலே லைட்டாக எண்ணெய் தெளிச்சிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதே மாதிரி தோசை நல்லா ட்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், சட்னியும் அரைச்சி வந்தாச்சு. பாருங்கள், இதே மாதிரி நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்க.
இந்த தோசையை நம்ம கொஞ்சம் நல்லா வெயிட் பண்ணி நம்ம எடுத்தோம்னா தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நம்ம மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு சூப்பரான அருமையான கோதுமை தோசை ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இதே மெத்தடை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு கோதுமை தோசைனாலே பிடிக்க மாட்டேங்குது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.